எல்லாருமே ஆகும்னா எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, மாதம் 5000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுங்க போதும், ஃப்யூச்சரில் பெரிய பணம் வரும்னு இது மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு கிடைக்கிற சம்பளமே 20,000 தான், இதை வச்சு நான் எங்கிட்டு போய் இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறது? இப்படி வந்து நீங்கள் புலம்பிட்டு இருக்கீங்களா? உங்களை மாதிரி ஆளுக்கு தான் ஸ்டெப் அப் SIP அப்படின்ற ஒரு அழகான ஆப்ஷன் வந்து இருக்குங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். எல்லாருமே எஸ்ஐபியை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வருவோங்க. அது லாங் பீரியடுக்கு அப்புறம் அந்த அமௌண்ட் வந்து நமக்கு பல்காக ஒரு பெரிய அமௌண்ட்டாக வந்து கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் எஸ்ஐபியில் மாதம் மாதம் வந்து 1000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 25 வருஷம் கழித்து நீங்கள் கட்டுற 1000 ரூபா அப்படியே வந்து 27 லட்சமாக வந்து வரும். இதை வந்து பார்க்கும்போது பரவாயில்லையே, நான் சின்னதாக கட்டுற 1000 ரூபா 27 லட்சம் வரைக்கும் எனக்கு கிடைக்குதா, இது நல்ல அமௌண்ட் தானே அப்படின்னு நீங்கள் வந்து யோசிக்கலாம். ஆனால் என்ன தான் 27 லட்ச ரூபா கிடைச்சாலும் 25 வருஷத்துக்கு அப்புறம் இந்த 27 லட்சத்துக்கு எவ்வளோ தெரியுமா மதிப்பு இருக்கும்? இப்போ 6 லட்சத்துக்கு என்ன மதிப்பு இருக்கோ அதே மதிப்பு தாங்க அப்போ வந்து இருக்கும். அதனால் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது முக்கியம் இல்லை, இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி அப்பப்போ நம்ம அமௌண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வந்து போகணும். இப்போ இதே 1000 ரூபாயை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது எப்படி உங்களுக்கு அடிக்கடி இன்க்ரிமெண்ட் வந்து கிடைக்குதோ அதே மாதிரி வருஷம் வருஷம் ஒரு 500 ரூபாயா கூட்டிகிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கிடைக்கிற அமௌண்ட்டே பல்காக வேறு மாதிரி வந்து இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து எஸ்ஐபி 1000 ரூபாய்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணி வருஷம் வருஷம் ஒரு 500 ரூபா இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 1500, 2000, 2500ன்னு இதே மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகும்போது 25 வருஷம் கழித்து உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் தெரியுமா கிடைக்கும்? 1 கோடி ரூபா வரைக்கும் வந்து கிடைக்குங்க. அப்போ பாருங்கள், இந்த 1 கோடி ரூபா வச்சு நீங்கள் எவ்வளோ விஷயத்துக்கு வந்து பிளான் பண்ணலாம். அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி சிப்பில் வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது இன்வெஸ்ட் பண்ணுறது மட்டும் முக்கியம் இல்லை, அதுக்கு தகுந்தாப்புல அப்பப்போ ஸ்டெப் அப் பண்ணிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து நல்ல ரிட்டர்ன் வந்து கிடைக்குங்க. இப்படி இந்த மாதிரி நம்ம மாதம் மாதம் 1000 ரூபா சின்ன அமௌண்ட்டை கட்டிகிட்டே வந்தோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் நமக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக வந்துருக்குங்க. ஏன்னா இப்போ 1000 ரூபா அப்படின்றது பெரிய விஷயமே இல்லை. ஒரு நாளைக்கு படத்துக்கு போனால் அங்கேயே 1000 ரூபாய் முடிச்சுட்டு வந்துடுறோம். இன்னொரு பக்கம் ஏதாவது ஃபோன் இதெல்லாம் வேணும் அப்படின்னா உடனே இஎம்ஐயில் அந்த ஃபோனை வந்து வாங்குகிறோம். அவ்வளோ தூரம் நம்ம மற்ற விஷயங்களுக்கெல்லாம் வந்து செலவு பண்ணும்போது உங்களோட சம்பளம் எவ்வளவோ அதில் ஒரு 10% வந்து நீங்கள் மாதம் மாதம் இந்த மாதிரி எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வந்து உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் போது அதை ஸ்டெப் அப் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்யூச்சரில் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்துருக்குங்க. அதை விட்டுட்டு இல்லைப்பா இவ்வளோ தூரம்லாம் என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியாது, எனக்கு சம்பளமே கம்மி, இதுக்கு செலவே சரியாக போயிடுதுன்னு நீங்கள் இந்த மாதிரிலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய நிலைமை வந்துருங்க. இப்போ இந்த விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், சிப்பில் இன்வெஸ்ட் பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நீங்கள் வாயிலே சொல்லிட்டீங்க, இதை நாங்கள் எப்படி போய் இன்வெஸ்ட் பண்ணுறது, எங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு யார் ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் இருக்கோங்க. நீங்கள் mutual funds அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுல இருந்து அந்த ஃபண்டை எப்படி நீங்கள் வந்து போகிறது, எந்த ஃபண்டை நீங்கள் சூஸ் பண்ணுறதுன்னு எல்லா விதமான கைடன்ஸையுமே நாங்கள் உங்களுக்கு வந்து கொடுப்போம். அதனால நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த ஒரு சர்வீஸை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ கீழே தெரிகிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி உங்களுக்கு இருக்கிற டவுட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.